டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் பற்றின அவேர்னஸ்லாம் நிறையா வந்துகிட்ருக்கு. மியூச்சுவல் ஃபண்டில் நிறையா பேர் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை வந்து நம்ம சரியாக பண்ணுறது ரொம்ப அவசியம். சில பேர் வந்து எஸ்டபிள்யூபி வந்து 30 வயசில் ஒரு 5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதிலேருந்து எஸ்டபிள்யூபி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எஸ்டபிள்யூபி இப்போ வந்து யார் பண்ணணும், எந்த வயசில் பண்ணணும், எப்படி பண்ணணும்னு ஒரு வரைமுறை இருக்குது. எஸ்டபிள்யூபி பொறுத்த வரைக்கும் நம்ம ஓடி முடித்து சம்பாரித்து முடித்து நம்ம வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது மட்டும்தான் எஸ்டபிள்யூபி வந்து பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு எஸ்ஐபி பண்ணி மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு ஒரு 60 வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு மாதம் மாதம் வந்து வித்ட்ராவல் பண்ணுறதுக்கு தான் எஸ்டபிள்யூபி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து 30 வயசில் 25 வயசில் ஒரு 5 லட்ச ரூபா தான் இருக்குது, அதை வந்து லம்சமில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எஸ்டபிள்யூபி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம் வளரவே வளராது. நீங்களும் கூடுதலாக முதலீடு பண்ண மாட்டீங்க. அப்போ வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வயசு வரும்போது போதுமான பணம் வந்து கையில் இருக்காது, பெரிய பற்றாக்குறையாகும். அப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ எஸ்டபிள்யூபி வந்து ரொம்ப நல்ல நல்ல விஷயம். ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணணும், கரெக்டான ஏஜில் பண்ணணும். 60 வயசு வரைக்கும் நீங்கள் எஸ்ஐபி பண்ணுறதை பற்றி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முதலீடு பண்ணுறது மேலும் மேலும் முதலீடு பண்ணுறதை பற்றி மட்டும் யோசிங்க. உங்களால் எப்போ வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை வருதோ, என்றைக்கு ரிட்டையர்ட் ஆகணும்னு நீங்கள் தோணுதோ அன்னைக்கு மட்டும் எஸ்டபிள்யூபி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அது வரைக்கும் வந்து எஸ்ஐபி கண்டினியூ பண்ணுங்கள் நண்பர்களே. மேலும் இது மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.